ஆடு மேய்த்த மூதாட்டியை கடித்து குதறிய புலி, ஆக்ரோஷத்தில் சீறும் புலியின் பயங்கர காட்சிகள். அடுத்தடுத்து தொடரும் புலி வேட்டையால் உயிர் பயத்தில் உறைந்த மக்கள். ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் போட்ட மாஸ்டர் பிளான் என்ன? நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் காட்டு விலங்குகள் விசிட் அடிக்கிறது வழக்கம். யானை, கரடி, சிறுத்தைன்னு எல்லாம் ரெகுலர் கஸ்டமர்ஸ். அதுலயும் குறிப்பா புலிகளுக்கு இந்த இடம் ஃபேவரட் ஸ்பாட். மக்களை கொன்னு குவிக்கிறதுல ஆரம்பிச்சு கால்நடைகளை கதற விடுறது வரைக்கும் இங்க புலிகள் பண்ணாத அட்டகாசமே கிடையாது. இது எல்லாத்துக்கும் பிள்ளையார் சுழி போட்டது 2014 சம்பவம். நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டால 2014 வருஷம் அந்த பகுதியில ஃபர்ஸ்ட் டைம் புலி மனுஷங்களை தாக்குச்சு. மயக்க ஊசி போட்டு பிடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் புலி சிக்கல. சுமார் 18 நாளைக்கு அப்புறம் புலிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சுட்டு பிடிச்சாங்க. அடுத்த ஒரு வருஷத்திலேயே கூடலூர் பாட்டவயல் பகுதியில புலி கைவரிசை காட்ட ஆரம்பிச்சது. 2015 பிப்ரவரி மாசம் தேயிலை தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த மகாலட்சுமிங்கிறவங்களை புலி கொன்னுடுச்சு. உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் செஞ்சாங்க. போராட்டம் வன்முறையா வெடிச்சு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஜீப் எல்லாம் எரிக்கப்பட்டது மறக்க முடியாத சம்பவம். அதிரடிப்படை போலீசார் வேற வழி இல்லாம அந்த புலிய சுட்டு கொன்னுட்டாங்க. புலி படுத்தின பாடு இதோட நிக்கல. 2016 வருஷம் மார்ச் 18ஆம் தேதி கூடலூர் உட்பிரேயர் தனியார் எஸ்டேட்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வடமாநிலத்தை சேர்ந்த மது ஓரான் என்பவரை புலி கொன்னுடுச்சு. எவ்வளவு ட்ரை பண்ணியும் புலிய பிடிக்க முடியல. இதனால போலீசார் மறுபடியும் புலிய சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த சம்பவத்துல புலிக்கு வச்ச குறி தப்பி 2 போலீசார் குண்டடிப்பட்டு காயமடைஞ்சது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் நான் இங்கதான் இருக்கேன்னு புலிகள் ஆக்ரோஷமா குடியிருப்பு பகுதிக்கு ரெய்டு போச்சு. 2021 அக்டோபர் 15ஆம் தேதி முதுமலை மசினக்குடி பகுதியில 4 பேரை புலி கொன்னுடுச்சு. ஒரு மாசம் போராடி மயக்க ஊசி போட்டு அந்த புலிய உயிரோட பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த புலி மைசூர் ஜூல ஹாயா சுத்திக்கிட்டு இருக்கு. மறுபடியும் மக்கள் வாழ்க்கை 4 வருஷம் நிம்மதியா போச்சு. இந்தோ வந்துட்டேன்னு புலி மறுபடியும் தன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. கூடலூர் தேவர் சோலை பகுதியில சுமார் 30க்கும் மேற்பட்ட மாடுகளை ஒரு புலி வேட்டையாடி சாகடிச்சிருக்கு. எவ்வளவோ ட்ரை பண்ணியும் புலிய பிடிக்க முடியல. சுமார் 50 கேமரா வச்சு புலி நடமாட்டத்தை கண்காணிச்சாங்க. ஆனா புலி டேக்கா கொடுத்துட்டு ஓடிடுச்சு. கேரளால இருந்து 30 அடி நீளம், 15 அடி உயரம் மற்றும் 10 அடி அகலத்துக்கு ஒரு பிரம்மாண்ட கூண்டு கொண்டு வரப்பட்டுச்சு. 3 மாசத்துக்கு அப்புறம் கொட்டாய்மட்டம் பகுதியில வைக்கப்பட்ட இந்த ராட்சச கூண்டுல புலி சிக்கிடுச்சு. சிக்கின புலிய ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் முதுமலை காப்பகம் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ள விட்டுட்டாங்க. சரி, அதுதான் இப்ப புலி சிக்கிடுச்சுல்ல, அப்புறம் என்னன்னு பார்த்தா இப்ப இன்னொரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
போன வாரம் நவம்பர் 25ஆம் தேதி நீலகிரி மாவட்டம் வெளிமண்டலத்துக்கு உட்பட்ட மாவனல்லா பகுதியில ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. பழங்குடி இனத்தை சேர்ந்த 60 வயசு நாகியம்மாள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து வந்த புலி நாகியம்மாள் மேல பாஞ்சிருச்சு. தலை தனியா உடம்பு தனியா குதறி போட்டு புலி காட்டுக்குள்ள நடைய கட்டுருச்சு. ஸ்பாட்டுக்கு வந்த வனத்துறையினர் நாகியம்மாள் உடலை கைப்பற்றினாங்க. இப்போ அந்த புலியை பிடிக்கிறதுக்காக ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் தீவிரமா களத்துல இறங்கியிருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மாணவர்களை பக்கத்துல இருக்கிற அரசு பள்ளியில சேஃபா தங்க வச்சிருக்கிறாங்க. சுமார் 34 இடத்துல ஆட்டோமேட்டிக் கேமரா பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புலியை பிடிக்க ராட்சச கூண்டும் வைக்கப்பட்டிருக்கு. இனி யாரையும் கொன்னுடாம புலி சீக்கிரமே உயிரோட சிக்கணும் கடவுளேன்னு எல்லாரும் செம டென்ஷனா இருக்கிறாங்க.